சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரத்தில் விசாரணையின் போது காவல்துறையினர் தாக்கியதில் உயிரிழந்ததாக கூறப்படும் அஜித்தின் மரணத்தில் அடுத்தடுத்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. என்னென்ன தகவல்கள் விரிவாக பார்க்கலாம். காவல்துறை தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமாரின் உடல் உடற்கூராய்வு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இவரது உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் சிவகங்கை மாவட்ட மாஜிஸ்திரேட் வேங்கட பிரசாத் அஜித்தின் உடலை பார்வையிட்டார். பின்னர் அஜித்தின் குடும்பத்தாரிடம் 2.5 மணி நேரம் விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து அஜித்குமாரின் தாயார், சகோதரர் மற்றும் குடும்பத்தினர் நேரில் சென்று பிணவரையில் அஜித்குமாரின் உடலை பார்வையிட்ட பின்னர் உடற்கூராய்விற்கு சம்மதம் தெரிவித்தனர். பின்னர் மாஜிஸ்திரேட் முன்னிலையில் வீடியோ பதிவு செய்யப்பட்டு நடைமுறைகளின்படி உடற்கூராய்வு நடைபெற்றது. சரியாக 5:45க்கு உடற்கூராய்வு தொடங்கி இரவு 9:58 மணிக்கு உடல் ஒப்படைக்கப்பட்டது. பொதுவாக 1.5 மணி நேரம் முதல் 2 மணி நேரம் வரை மட்டுமே நடைபெறும் உடற்கூராய்வு அஜித்தின் உடலுக்கு 5 மணி நேரம் நடைபெற்றுள்ளது. இதில் 18 இடங்களில் அவரது உடலில் காயம் கண்டறியப்பட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு தொண்டை பகுதியில் ஏற்பட்ட பலத்த காயமே இவரது மரணத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல இச்சம்பவத்தால் ஏற்பட்ட திடீர் அதிர்ச்சி மற்றும் உடலில் உள்உறுப்புகளில் ஏற்பட்ட இரத்த கசிவும் இவரது மரணத்திற்கு முக்கிய காரணங்களாக இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. அத்தோடு அஜித்தை விசாரணை செய்யும் போது தொடர்ந்து நகையை கொள்ளையடித்ததாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என கூறி அஜித் மற்றும் அவரது தம்பி நவீன் மற்றும் அவர்களோடு பணிபுரியும் 4 பேரையும் முழங்கால் போட வைத்து குதிங்காலில் பிளாஸ்டிக் லத்தியால் கடுமையாக தனிப்படை காவல்துறையினர் தாக்கியதாகவும், பின்னர் அஜித்குமாரிடம் மட்டும் விசாரணை என்ற பெயரில் தொடர்ந்து தாக்கிய போது தான் இறந்து விடுவேன் என கதறி அழுத போதும் வாயில் மிளகாய் பொடியை போட்டு சித்திரவதை செய்ததாகவும், அப்போதும் தண்ணீர் வேண்டும் என கேட்டு கதறி அழுததை கண்டுகொள்ளாமல் காவல்துறையினர் தொடர்ந்து தண்ணீர் கொடுக்காமல் தாக்கியதாகவும் அதிர்ச்சி தகவல்களை மஜிஸ்திரேட்டிடம் அவரது தம்பி நவீன் கூறியுள்ளார். அஜித்தின் மரணம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் அவரது உடலில் ஏற்பட்டுள்ள காயங்கள் குறித்தான கூடுதல் தகவல்கள் வெளியாகி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.